வெளிநாட்டுக்கு முதலமைச்சர் போறாங்க ஆனா எந்த முதலிடமும் இங்க வந்தது மாதிரி தெரியல ஒரு வெள்ளி அறிக்கை தாக்கல் செய்யணும் சொல்லி நீங்களும் மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லணும் நிறைய கேள்விகளை ஊடகங்கள் போயிடு கேட்குறீங்க இதே கேள்வியை யாராவது ஒருத்தர் முதலமைச்சர் வெளிநாடு போகும்போது எந்த பத்திரிகையும் கேட்க வேண்டிய முதலமைச்சர் முதலமைச்சர் மனுக்களை வாங்கியாச்சுன்னா அது குப்பையில போடுவாங்க இதெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது மக்கள் புரிந்து கொள்ள நீ நிறைய பேர் கட்சி ஆரம்பிக்கலாம் நீங்க கூட நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம் சுற்றி பயணமாக தேசி ஜனநாயக கூட்டணிக்குமே ஒரு 메시지 டேலி டேலி டேக்ஸ் டேலி கத்தை என்பது வருள ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் ஹாய் வந்து மீட்டிங் வந்து கோயில் பண்ணனமா அத கேட்டோம் அவர் வந்து துபாய்க்கு போகும்போது ஆறாயிரம் கோடி ரூபாய் முதலீடு கொண்டு வரணும்னு சொல்லி சொல்லியிருந்தார் அதுக்கப்புறம் ஐரோப்பிய நாடுகள் ஸ்பெயினுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கு பிறகு அதுலயும் நாங்க முதலீடு கொண்டு வந்திருக்கோம் அமெரிக்காவுக்கு போய் ஏழாயிரம் கோடி ரூபாய் கொண்டு வந்திருக்கோம் வெள்ளை அறிக்கை தரணும் எல்லாமே வெளிநாட்டுக்கு முதலமைச்சர் போறாங்க ஆனா எந்த முதலிடமும் இங்க வந்தது மாதிரி தெரியல ஒரு வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யணும்னு சொல்லியிருக்கோம் ஆனால் அதுக்கு ஒரு முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போகும்போது என்னென்ன பண்ணியிருக்காங்க என்ன சொல்ல ஒரு வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டியது அவருடைய கடமை அது இதுவரைக்கும் செய்யலை சும்மா போயிட்டு வந்துட்டு இருக்காங்க எல்லா ஒரு வெறும் கண்துரை மாதிரி தான் இருக்கு தமிழக முதல்வர் வந்து இல்ல ஏற்றுமதி ஏற்றுமதி கொள்கையை வர எந்த மாற்று கருத்தும் இல்லை அதாவது ஏற்றுமதி நம்ம நாட்டில வந்து குறிப்பா கோயம்புத்தூர்ல அது திருப்பூர் மாவட்டத்தில் வந்து ஏற்றுமதியாளர்கள் அதிகமாவே இருக்கிறாங்க அப்புறம் பம்பாயில அதிகமா இருக்கிறாங்க ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு குறிப்பிட்ட பகுதிகளில் அதிகமா இருக்கிறதுனால ஏற்றுமதி கொள்கையில மாற்றம் வரணும் அது எந்த அடிப்படையில் அப்படிங்கிறத அவர் சொல்லுங்க

இது நம்ம நாட்டுக்குள் நடக்கக்கூடிய ஒரு மாநிலம் நடக்கக்கூடிய பிரச்சனை அல்லது இது ஒரு சர்வதேச பிரச்சனை அதுல வந்து ட்ரம்ப் வந்து சில அறிவிப்பு போட்டிருக்காங்க ஆனா நம்மளும் என்ன கண்டு பயந்து நிமிஷமா இருக்க முடியாது இதே மாதிரி பாதிப்பு அவங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை வரும் குறிப்பிட்ட இடங்களுக்கு இனங்களுக்கு மட்டும் இருவ இருபத்தஞ்சு சதவீதம் ஐம்பது சதவீதம் சொல்லி இருக்கிறாங்க இதனால வந்து நம்ம திருப்பூர்ல குறிப்பா ஏற்றுமதியாளர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பாதிப்பு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைலாம் இருக்கு திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள்லாம் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக நமது பாரத நிதியமைச்சர் மதிப்பு நிர்மல் சீதாராமன் அவர்களை சந்திச்சிருக்காங்க அவங்கள்ட்ட என்ன கேட்டிருக்காங்க நிறைய பேர் வேலை பார்க்கறாங்க வேலை பார்க்கும்போது தொடர்ந்து வேலை கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்துடும் பயமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க அமைச்சர் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு வேலையை நிறுத்தாத அளவிற்கு நாங்களும் என்ன உதவி செய்யும் அரசாங்கமும் உதவி செய்யும் நீங்க கேரண்டியா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பதில் அனுப்பியிருக்காங்க இன்னைக்கு காலையில கூட இது குறித்து என்னுடைய கட்சி சார்பாக பேசும்போது நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க யாரும் வேலையை விட்டு நிற்பாட்டக்கூடிய அளவுக்கு பாதிப்பு வராது அந்த அரசாங்கம் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அந்த குறிப்பிட்ட கால வரையில பாதுகாப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மத்திய அரசு வலியுறுத்தி சார் எதிர்கட்சி திமுக உள்ளிட்ட கட்சிகள் வந்து இந்த அமெரிக்காவுடைய வரி விதிப்பு தொடர்பாக வந்து போராட்டங்கள் செப்டம்பர் ரெண்டாம் தேதி அறிவிச்சிருக்காங்க நீங்க எப்படி பாருங்க அதை நான் ஏற்கனவே சொன்ன இது வந்து சர்வதேச பிரச்சனை ஒரு நாட்டுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் போது ஒரு நாட்டுக்கு ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருக்கும் போது நம்ம நாட்டில் உற்பத்தியாளர்களுக்கும் ஏற்றுமதியாளருக்கும் ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை வறுமையானால் எதிர்கட்சிக்காரங்க அது அந்நிய நாட்டால் வறுமையானால் எதிர்க்கட்சிகள் ஆளுங்கட்சியோடு சேர்ந்து அவர்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கறத பார்க்கணுமே தவிர இதுல வந்து அரசியல் குளிர்காயக்கூட இதுல வந்து அரசியல் சேர்க்கக்கூடாது இப்ப ஒரு நாட்டுக்கு நம்ம நாட்டுக்கு போர் வருதுன்னா எதிரி நாட்டோட சேர்ந்துக்கிட்டு இருந்தா எந்த சூழ்நிலையோ அதே மாதிரி இவர் எதிரி நாடுகளை சேர்ந்தவரா தான் கருதப்படுவார் ஆனால் சேம் ராகுல் காந்தி அதாவது நிர்வாகத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை ராகுல் காந்தி இது கூட தெரியாதா ரொம்ப ஒரு அவருடைய ஒரு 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 கோணத்துல ஒரு ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு அவர் பண்ணியிருக்காரு இது வந்து நிர்வாக திறமைக்கும் நம்முடைய பேச்சுக்கும் என்ன சம்பந்தம் இது ராகுல் காந்தி இவரு அவருடைய திறமை அவ்வளவுதான் அதான் திராவிட மாடல் முதலமைச்சர் முதலமைச்சர் மனுக்களை வாங்கியாச்சுன்னா அது குப்பையில போடுவாங்க இதெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது மக்கள் புரிந்து கொள்ளணும் நீங்களும் மக்களுக்கு தெளிவா தெளிவாயிடுச்சு சொல்லணும் நிறைய கேள்விகளை ஊடகங்கள் மீடியா கேட்குறீங்க இதே கேள்வி யாராவது ஒருத்தர் முதலமைச்சர் வெளிநாடு போகும்போது எந்த பத்திரிக்கையும் கேட்கவே இல்லை இப்போ யூஎஸ் வரிவிதிக்கான வந்து ரேசில் என்ன சில நாடுகள் என்ன சொல்லிருக்காங்க அவரும் ரேசில் நாட்டில உள்ள பரன் பாலிபுக் அப்படின்னு துப்புறிய நோயாளர்கள் சொல்லுவாங்க ஏற்றுமதியாளர் ரெண்டு தினங்களுக்கு முன்பாக மாண்பு நிதியமைச்சர் பார்த்திருக்காங்க என்ன வேணாலும் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க அதுல வந்து வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய வேலை ஆட்களை நிறுத்தி விடக்கூடாது அதுக்கு என்ன ஒன்றும் நாங்கள் அரசாங்கம் அதுக்கு ஒன்று உறுதியாக உங்களுக்கு பாதுகாப்பு தரும் நாட்டினுடைய தன்மான பிரச்சனை இதுல வந்து நீங்க கேள்விங்கிறதா ரொம்ப நல்லா தான் ஆனா உங்களுக்குன்னு ஒரு உணர்வுகள் வேணும் பொதுமக்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தியும் வேணும் கேள்வி கேட்கும்போது ரொம்ப நல்லா எதிரி நாட்டுக்காக நம்ம நாட்டை அழகு பிடிக்கும் நினைக்கிறாங்க ஆனா இவங்க போராடுவோம் அப்படின்னு சொல்றாங்க ஏற்கனவே நிதியமைச்சர் சொல்லியிருக்காங்க இதே திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சந்திச்சிருக்காங்க அதை ஏன் அவங்க சொல்லலங்கிறது எனக்கு தெரியல நீங்க ஏன் அவங்க கேட்க நீங்க அவங்கள்ட்ட கேட்கலன்றது எனக்கு புரியல நீ நிர்மலா சித்தாரம் சந்திச்சீங்களே என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேள்வி உங்களுக்கு கேட்கலாம் அதுனால காட்டனுக்கு வந்து இப்ப வந்து டிசம்பர் ஜனவரி வரைக்கும் வந்து இறக்குமதி இறக்குமதி வரிய ரத்து பண்ணிருக்காங்க தான் அரசாங்கம் செஞ்சுட்டு வந்து முடியும் இது சர்வதேச பிரச்சனை ராகுல் காந்தியுடைய மூளைக்கு அவ்வளவுதான் அறிவு இருக்குன்னு யாருடைய பயணமும் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஒண்ணுமே செய்ய நீ நிறைய பேர் கட்சி ஆரம்பிக்கலாம் நீங்க கூட நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம் ஆனா நீ ஒரு கவுன்சிலரா கூட ஆகுத ஒரு எம்எல்ஏ கூட ஆகுத நான் அவரை தோக்கடிச்சிருவேன் இவர் எனக்கு எதிரி அப்படின்னு பேசுறது பக்கம் இல்லாத ஒரு வார்த்தைகளும்

நீங்க <laughs> மின் மின்கட்டணம் கிடையாது சொல்லியிருக்கணும் சொத்து வரி இந்த தொழிற்சாலை சொத்து வரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தா அது ஒரு நல்ல கருத்தனம் ஏற்றுக்கொள்ள முடியும் இதை விடுத்துட்டு நாங்க போராட்டம் நடத்தோம் அப்படின்னு சொன்னா இப்படி ஏற்றுக்கொள்ள ஒரு மாநில அரசு என்ன செய்யணும் ஒரு மத்திய அரசு என்ன செய்யணுங்கிற வேறுபாடுகள் எல்லாம் அதாவது மத்திய அரசு மாண்பு நிதியமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க மாநில அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு திருப்பூர்